ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃப்ரைடே நைட்டு டின்னருக்கு நான் வந்து ஆலு சப்பாத்தி என் பொண்ணு கேட்டால், அதனால் சரி ஆலு சப்பாத்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அதுக்கு உருளைக்கிழங்குலாம் வேக வச்சுட்டேன். அதுக்கு வந்து மசாலா வந்து தேவையான பொருள்லாம் சேர்த்துடலாம். இது வந்து அந்த மசாலா வந்து என்னோடய ஸ்டைலில் நான் ரெடி பண்ணுறேன். பட் வந்து ஆலு சப்பாத்திக்கு இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் போடுவாங்க. பட் வந்து நானும் சில எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்த்துருக்கேன். அதெல்லாம் அவங்க போடுவாங்களா என்னென்னு தெரியாது. இப்போ பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் அவங்க சேர்ப்பாங்களா என்னென்னு தெரியல. அதே போல் கருவேப்பிலையும் அவங்க சேர்ப்பாங்களான்னு தெரியாது. பட் வந்து நான் சேர்த்துருக்கேன். அது சேர்த்துக்கிறதுனால ஒன்றும் நமக்கு டேஸ்ட்டும் வந்து மாறி போயிடுறதில்ல, ரொம்பவே நல்லா தான் இருந்தது. ஏன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு பொருள் கருவேப்பிலையெல்லாம் மற்ற பொருளை சேர்க்கும்போது எடுத்து வச்சுருவாங்க. அப்புறம் இப்படி நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு அதில் இருக்கிறதே தெரியாது. நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டேன்னா நான், அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு இதில் கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்கிற விஷயமே தெரியாது. பட் வந்து சாப்பிட்ருவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சாப்பாடு விஷயம் கேட்டோன்னா நம்ம வந்து டக்குன்னு உடனே செஞ்சு கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு. அதே வந்து சில சில நேரங்களில் வந்து வேறு ஏதாச்சும் பொருள் கேட்கும்போது பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, குழந்தைங்க எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துட்றது. அதாவது அந்த பொருள் வந்து அந்த குழந்தைக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிறத கூட பார்க்குறதில்ல. என் குழந்தை கேட்டுடுச்சு, அதை வந்து நான் வாங்கி கொடுக்கணும், ஏன்னா நான் கஷ்டப்பட்டேன் என் குழந்தை கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் வந்து நீங்கள் நினைக்கிறது தப்பு தாங்க. கஷ்டப்படக்கூடாது என் குழந்தைன்னு நினைக்கிற விதம் வந்து ரைட்டு தான். பட் இருந்தாலும் அந்த குழந்தைக்கு வந்து எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கும்போது அதுக்கு வந்து சடனாக ஏதோ ஒன்று கிடைக்காம போகும்போது அந்த ஏமாற்றத்தை வந்து அதனால் தாங்கிக்கவும் முடியாது, ஏற்றுக்கவும் முடியாது. அதனால் அந்த குழந்தை கேட்குற பொருள் அதுக்கு தேவையா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஏதோ ஒரு படிப்பு விஷயமா கேட்டாக்கா கண்டிப்பாக இருக்கப்பட்ட பெற்றோரும் சரி இல்லாதவங்களும் சரி கண்டிப்பாக வாங்கி கொடுக்க தான் வேணும், வாங்கி கொடுத்துருவோம். அதே அந்த குழந்தை வந்து ஒரு காஸ்ட்லியான திங்ஸ் கேட்குது அப்படின்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு ஒரு சின்ன குழந்தை ஒரு பொம்மை கேட்குது, ரொம்ப காஸ்ட்லியான பொம்மை தான். பட் வந்து உங்களுக்கு அதை வாங்கி கொடுக்கக்கூடிய வசதியும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன சொல்லி அந்த குழந்தைய வந்து உற்சாகப்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதெல்லாம் என்னோடய தாட்டு தான், பட் இது சரியாகவும் இருக்கலாம் தப்பாகவும் இருக்கலாம். பட் அந்த குழந்தைய வந்து நீங்கள் சொல்லலாம், நீங்கள் வந்து அடுத்த நட வந்து எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்கு, இல்லை நீ இந்த வெஜிடபிள் வந்து சாப்பிடு, அப்போ நான் உனக்கு வாங்கித்தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து நம்ம அதே பொம்மையை கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லை அதுக்கு ஈக்குவலாக இன்னும் நீங்கள் வேறு ஒரு பொம்மையை கூட வாங்கி கொடுக்கலாம். இதே ஒரு பெரிய பசங்களாக இருந்து அவங்க வந்து ஒரு காஸ்ட்லியான திங்ஸோ ஒரு காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸோ இல்லை ஒரு மொபைலோ அப்படி கேட்கும்போது அவங்கள்ட்டையும் வந்து உங்களோட சூழ்நிலை வாங்கி கொடுக்க முடியதா இருந்தாக்கா ஓகே, ஒன்று இது ஒன்று வந்து வாங்கி கொடுத்தலாம், பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். சப்போஸ் முடியாத சூழ்நிலையை நீங்கள் வாங்கி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து அந்த குழந்தைகிட்ட சொல்லணும், இப்போ இந்த மாதம் வந்து பட்ஜெட் இந்த போல் இருக்குது, அதனால் அடுத்த மாதம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தை யோசிக்கும். ஸோ வந்து நீங்கள் அதை போல் ஒரு ரெண்டு மாதம் கழித்து உங்களுக்கு அந்த பட்ஜெட் சரியான பிறகு நீங்கள் அதை வாங்கி கொடுக்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து அந்த பொருளோட மதிப்பும் தெரியும், அந்த பணத்தோட மதிப்பும் வந்து அப்போ தெரியும். ஸோ வந்து என்ன இப்போ நமக்கு வெயிட் பண்ணி நமக்காக கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்த வந்து உணருங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். அதாவது நோ சொல்லி குழந்தைய வளர்க்கணும். பட் வந்து எதுக்கு எல்லாத்துக்கும் நோ சொல்லிடவும் கூடாது. எது தேவை தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தான் எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. இப்போ வந்து ஆலு சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சிங்க. எல்லா சப்பாத்தியும் வந்து போட்டு எடுத்தாச்சு. அதில் வந்து ஸ்டஃபிங் கொஞ்சம் மீதி இருக்குது. இதை எடுத்து வச்சோன்னாக்கா மறுநாள் வந்து அப்படியே உருட்டி கடல மாவு, அரிசி மாவு, உப்பு போட்டு டிப் பண்ணி எண்ணெயில் போட்டோம்னாக்கா நம்ம ஊர் வந்து போண்டாவும் ரெடி ஆகிடும். இப்போ நைட்டு சாப்பாடு முடிஞ்சிருச்சு. எல்லா இடமும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இங்கே சிங்க்லேயும் வந்து ஜாமான்லாம் எல்லாம் விளக்கி எடுத்து வச்சாச்சு. ஜாமானை எப்போவுமே நான் கவுண்டர் டாப்பில் வைக்காமல் கீழே எடுத்து வச்சுருவேன். ஏன்னா தண்ணி கரை படியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.